எனக்கு என்னுடைய குழந்தைகளை என்று நான் நான் இப்பொழுது நினைக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகள் என்று நினைக்கக்கூடிய என்னுடைய குறும்படங்கள், கதை நேரம் குறும்படங்கள், அது எனக்கு மிகவும் உகந்த என்னுடைய துணைவியோடு சேர்ந்து நான் செய்த படங்கள் தான். Those are these short films are our children. அது எனக்கு சந்தோ சந்தோஷம். Anyway, thank you, thank you so much.
உலகின் மிகச்சிறந்த ஒற்றை எழுத்து ம் என்று சொல்லி சென்றிருக்கின்றார் அப்பா. எனக்கு சுயசரிதை இல்லை, அதை நான் எழுத ஆரம்பித்த பொழுது என்னையே நான் பார்த்து கொள்ள முடியவில்லை என்பார் Parth. Yes, this is neither an autobiography nor a biography, but an aesthetic documentation on a storyteller என்பதை அவர் சொல்லி சென்றிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். கதை சொல்லி அல்லது ஒரு இலக்கிய ஆகிருதி என்று வரும்பொழுது நாம் பஷீரையும் அவருடைய அந்த பால்யகால சகியையும் நினைக்காமல் இருக்க முடியாது. அதிலே இரண்டு, அந்த கதாநாயகன் மஜீத், அவனுடைய தோழி சுஹ்ரா, இருவருக்குமான ஒரு உரையாடல் எப்பொழுதும் நம்முடைய மனதை தொடுவதாகவே இருக்கும். ஒரு முறை மஜீத்திடம் கணக்குவாதியார் கேட்கிறார், பஷீருடைய வ வரிகளில் இது ஒன்றும் ஒன்றும் எத்தனடா என்று கணக்கு ஆசிரியர் கேட்கின்றார். அதற்கு மஜீத் சொல்லும் பதில் நாவலில் பல இடங்களில் சுகுராவால் கிண்டல் செய்யப்படுகின்றது. இரண்டு சிறு நதிகள் ஒன்றாக சேரும் பொழுது சற்றே பருமனான பெரிய நதியாக உருவெடுக்கிறது என்பது மஜீத்தின் நினைவிற்கு வரவே அவன் பதில் சொல்கின்றான், கொஞ்சம் பெரிய ஒன்று என்று. அதுபோல நம்மை மன நம்முடைய மனதை பிராண்டி செல்கின்ற, சிராய்த்து செல்கின்ற வரிகள் கதைகளோடு எங்கெங்கும் இந்த புத்தகங்களிலே நிறைந்திருக்கின்றது. அவர் இந்த ஆவணப்படத்திலே சொன்ன அந்த சிங்கார குளத்தின் முடிவிலே தலித் இனத்தைச் சேர்ந்த அந்த பெண்ணினுடைய பிணம் மிதப்பதை சுட்டிக்காட்டி அந்த கதையை அவர் இப்படி முடிக்கின்றார். ஒட்டுமொத்த கூட்டமும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்ப அவனுக்கு பொறி தட்டியது. நம்ம காத்தவராயன் மக மல்லிகாடா அமைதியை கிழித்து எழுந்த குரலில் நடுக்கம் இருந்தது. இன்னைக்கு காலையில குளத்துல இறங்கி தண்ணீர் எடுக்க பெயர் கொடுத்திருந்த மல்லிகா அழுதுவிடக்கூடாது, வெடித்து விடக்கூடாது, சொல்ல முடியாத மௌனத்தில் இருந்தான். பரத்தெரு கூட்டம் யாருக்காகவும் காத்திராமல் தபதபவென சிங்கார குளத்தில் இறங்கி பிணத்தை தூக்கியது. ஒரு தலைமுறை கணமாய் பிணம் கனத்தது. ஒரு தலைமுறை கணமாய் பிணம் கனத்தது. அடுத்ததாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மரியாதைக்குரிய எழுத்தாளர் வண்ண நிலவன் அவர்களை இங்கே அழைக்கின்றேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் பேச வேண்டாம்னு நினச்சிருந்தேன், எப்படியோ மாட்டி விட்டாங்க. ஆனால் ஆச்சா, பவாவுக்காக பேசலாம். பவாவுக்காக, அந்த நல்ல மன உள்ளத்துக்காக பேச வேணும். இங்கே நான் அவரை ஒரு முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் அவர், நான் அப்போ சாதாரண எழுத்தாளர் தான், ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் வந்தார், வீட்டுக்கு வந்தார். நான் தான் ப Bava Chelladurai அப்படின்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நம்மளை தேடி ஒருத்தர் இந்த மாதிரிலாம் வராரு அப்படின்னா. அவர் பேசிகிட்டு இருக்கார், என்னுடைய கதைகளை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கார். இப்போ எல்லாரும் அவரை அவரை மித்தவங்களை கொண்டாடுறது அப்படிங்கிறது அப்போவே நான் நேரில் பார்த்துருக்கேன். அவ்வளவு இதாக சொல்லிட்டு இருக்கார். எனக்கு ரொம்ப கூச்சமாக போச்சு, என்னடா இது, நம்ம என்ன என்ன சொல்லன்னு தெரியல. ஒரு ஒரு கதையாக சொல்கிறார், இந்த கதை நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்கிறாரு. ரொம்ப அவர் உண்மையிலே அவர் உளமாற பேசுகிற விஷயந்தான் அது. வந்து எல்லாரையும் கொண்டாடுறார். அங்கே அவர் ஊருக்கு அவர் என்னை கூட்டுக்கிட்டே இருக்கார். நான் இந்த இந்த கூட்டத்தை கூட அங்கே இருந்திருக்கணுமோ எனக்கு தோணுது. இந்த விழாவும் அங்கே நடந்திருந்தால் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். நாங்கள்லாம் கூட உங்கள் வீட்டுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குமோ என்னமோ. இந்த விழா அவ அவருடைய ஊரில் அங்கே நடந்திருக்கணுமோன்னு எனக்கு தோணுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய இந்த விழாவில் நான் பங்கேற்றதுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். அனைவருக்கும்.
மணி எட்டாகி விட்டதால் இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ட்விட்டர், ஃபேஸ்புக், பிளாகர்ஸ் இந்த வலைப்பதிவுகளிலே பங்கேற்றிருக்கின்ற வலைப்பதிவர்களுக்கும் அதிலே இயங்குபவர்களுக்கும் நன்றியை முன்னதாகவே தெரிவிக்க சொல்லுகின்றார். எட்டு மணி ஆகிவிட்டதால் அவர்கள் கிளம்பிவிடக்கூடிய சாத்தியம் இருப்பதால் சுட சுட நன்றி இப்பொழுதே அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. எட்டரையாச்சா? ஓகே, சரி. இந்த வேட்டையாடுவதை பற்றிய ஒரு கதையை பவா அருமையாக பதிந்திருப்பார் நம்மளோடு. இப்போ அந்த காட்டை பற்றிய ஒரு குறிப்பு வரும்பொழுது இவன் நடந்து செல்கின்றான். அந்த காட்டை பார்த்தவுடன் காட்டில் சமீபமாக குழிவெட்டி புளியங்கன்றுகள் நட்டிருந்தது கோபமூட்டியது அவனுக்கு. வேலையத்த வேலை என்று காவியேறிய மீசை துடித்தது. ஆண்டவனுக்கு தெரியாதா இந்த காட்டு சீவன்களுக்கு என்ன மரம் என்ன தழைன்னு? இவனுங்க என்ன இங்கே வந்து புளியங்கன்று வைக்கிறது? புளியங்கன்று, அப்புறம் ஒரு கெட்ட வார்த்தை. கோபத்தில் ஒரு மரக்கன்றை குழியிலிருந்து பிடுங்கினான், வரவில்லை என்கிறார் இந்த கதை சொல்லி. அடுத்ததாக பாலசுப்ரமணியம் அவர்களை இங்கு தங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள அழைக்கின்றேன்.
அன்பு மட்டுமே நிறை ம அன்பு மட்டுமே நிறைந்த இந்த சபையோருக்கு என எனது வணக்கம். அன்புன்னா உடனே ஞாபகத்துக்கு வர்றது பாவா. அன்பும் அறிவும் ஆனந்தமும் அதுதான் கலைன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கலைஞனுக்கு எடுக்கப்பட்ட இந்த விழாவில் கலந் கலந்துக்கிறது புண்ணியம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணியிருந்தால் தான் முடியுமோ என்ன தெரில. அதை பண்ணியிருக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு தோணுது. ரொம்ப நன்றி, வணக்கம்.
உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஃபோரே உலக இலக்கியத்தில் நிலையான புகழை பெற்ற ஒரு அற்புதமான கதை சொல்லி. அவரை குறித்து பிரம்மராஜன் வாழ்தலின் பிரதான கேள்விகளையும் மர்மங்களையும் சிக்கல்களையும் ஃபோரேவால் ஒரு குண்டூசியின் தலையில் உட்கார வைக்க முடியும் என்று சொல்லியிருப்பார். எனக்கு அது இந்த ஒரு திருடனை பற்றிய கதையில் பவாவின் இந்த பதிவை படித்த பொழுது எனக்கு நினைவிற்கு வந்தது. கதையினுடைய பெயர் சத்ரு. ஒரு திருடன் மாட்டிக்கொள்கிறான், அவனுக்கு விஷம் வைத்துக் கொள்ள முடிவு செய்யப்படுகின்றது. அந்த பூமி பஞ்சத்திற்காக மழைக்காக ஏங்கியிருந்த பூமி எதிர்பாராமல் அவனுடைய தண்டனைக்கு முன்பாக அங்கே மழை பெய்கின்றது. மழையில் நனைந்தவுடன் மனிதர்கள் மாறி போகிறார்கள். மனது குளிர அவனை மன்னித்து விடுகிறார்கள். அதை பற்றி அவர் சொல்லுகின்றார். அந்த மழைக்கு அப்புறம் அந்த திருடன் பிரங்கையற்று நின்று கொண்டிருக்கின்றான். மழைக்கு பின்பாக அவர்கள் முகங்கள் வன்மமற்று குழந்தை முகங்களாகி புன்னகை புனைந்திருந்தது. இனி ஜென்மத்துக்கும் திருடாத மாரியாத்தா கண் திறந்து மழை கொடுத்துருக்கா, போய் பொழைச்சிக்கோ போ. எல்லோர் குரலும் நனைந்திருந்தது. அலைகள் மாதிரி நீர் தழும்பிய சத்தம் கேட்டுக்கொண்டே ஏரிக்கரையின் முடிவிலிருந்து முடிவிலிருந்த தேவதானப்பேட்டை மலை மீது கால் வைத்து அவன் நிமிர்ந்தான் என்று மிக அழகாக நுட்பமாக அதனை பதிவு செய்திருப்பார். அடுத்ததாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருமாறு மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்களை இங்கே அழைக்கின்றேன்.
அரங்கிலும் அவையிலும் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது செப்டம்பரில் நான் முதல் முறையாக பவாவை பார்க்குறேன். அப்போ நான் காசர்கோட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்னுடைய ஒரு நண்பர் என்னை திருவண்ணாமலைக்கு அழைத்து சென்று பவா அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அப்போ அவரும் சின்ன பையன், நானும் சின்ன பையன். அவருடைய அப்பா இருந்தார். அவருடைய பழைய வீடு இருந்தது.
அன்று முதல் தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்களாக எங்களுடைய நட்பு நீடித்து வருகிறது. இத்தனை வருடங்களில் சிறு உரசல்கள் கூட இல்லாத மிகச்சிறந்த நட்பாக இருப்பதற்கு முழு முதலான காரணம் பவா தான். என்றால் அவருடைய எல்லா நண்பர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு உறவு தான் அவருக்கு இத்தனை வருடங்களாக இருந்து வருகிறது. ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு முறை என்னுடைய நண்பர் ஒருவர், மொழிபெயர்ப்பாளர் ஜி குப்புசாமி, நள்ளிரவில் என்னை ஃபோனை போட்டு கூப்பிட்டு, உங்களுடைய கதையை ஒன்றை பவா சொன்னார், நான் அழுதுட்டேன், ரொம்ப நேரம் அழுதுட்டு இப்போ தான் கூப்பிட்டேன் உங்களை பேசணும் அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், நான் இதுவரைக்கும் அவர் கதையை சொல்லி கேட்கல, இந்த கதையை அவர் சொல்லி கேட்டால் ஒருவேளை நானும் கூட அழுதிருப்பேன் என்று சொன்னேன். கதைகளை ஒரு வகையில் மானசீகமாக திரும்ப வாழக்கூடிய ஒரு பக்குவம் அவருக்கு இருக்குது. அவர் கதைகளை திருப்பி சொல்கிறதில்ல, திருப்பி சொல்லும்போது அது ஒரு வகையில் அவருடைய கதையாக மாறுது. பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் எழுதின அறம் கதைகள் ஒன்றாகவும் அதை பவா சொல்லி கேட்கும்போது வேறொரு கதையாகவும் மாறுது, வேறொரு இடத்துல அழுத்தம் விழுது, வேறொரு உணர்ச்சி அதில் வருது. திருப்பி திருப்பி இது கதை சொல்லலுடைய ஒரு முக்கியமான அம்சம். கதை எழுத்துக்கும் கதை சொல்வதற்குமான மிகப்பெரிய வித்தியாசம் அதுதான். கதை எழுத்து என்பது பெரும்பாலும் பதிவு செய்யப்பட்டு மாறாமல் இருக்கக்கூடிய ஒன்று. கதை சொல்வது என்பது ஒவ்வொரு முறையும் திருப்பி திருப்பி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. பவாவே ஒரு கதையை திருப்பி இன்னொரு முறை சொன்னால் என்றால் இன்னொரு கதையாக அது மாறுவதை பார்க்கலாம். ஒரு கதை சொல்லியை பற்றிய ஆவணம் என்ற வகையில் விவசாயத்துறையுடைய ஆவணப்படம் அமைந்திருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஆவணப்படத்துடைய இன்ஃபார்மல் தன்மை, பாவனைகளற்ற ஒரு தன்மை என்னை ரொம்ப கவர்ந்தது. சீனிவாசன் அவர்கள் எடுத்த எல்லா ஆவணப்படங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய மிகச்சிறந்த ஆவணப்படங்களில் இது இரண்டாவது இடத்தை அடையும்னு நான் நினைக்கிறேன். முதலிடம் யாருக்கு எல்லாருக்கும் தெரியும், நதியின் மரணம் தான். எல்லா வகையிலும் மிக கச்சிதமாக கவனமில்லாமல் செய்யப்பட்டது போல கவனமாக செய்யப்பட்ட ஒரு படைப்பாக இருக்கிறது. என்னை போன்ற ஒரு எழுத்தாளனுக்கு தெரியும், ஒரு படைப்பிலே கைமறதியாக விடப்பட்ட விஷயங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு வேற எதுக்கும் கிடையாது. கைமறதியாக விடக்கூடிய விஷயங்கள் சரியாக விடணும் என்ற கவனம் இருக்கக்கூடியவன் தான் பெரிய கலைஞன். இதில் இந்த இன்ஃபார்மல் விஷயங்கள் எல்லாம் மிகச்சரியாக அமைந்திருப்பது மொத்தமாகவே ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு கலை இந்த படத்திற்கு கொடுக்கிறது. இதை தயாரித்திருக்கக்கூடிய செந்தடல் ரவி அவர்களும் கு கருணா அவர்களும் மிகுந்த நன்றிக்குரியவர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஆவணப்படத்தை பற்றி நான் இனிமே தான் விரிவாக பார்த்து எழுத வேணும். என்னவென்றால், என்னுடைய பிரியத்திற்குரிய நண்பர் அவருடைய உடல் மொழியை தான் நான் கூடுமாறு கவனித்துக் கொண்டிருந்தேன். அவருடைய கையை ஆட்டுறது, கையை அசைக்கிறது, பேசுறது, பெரும்பாலும் ஆவணப்படங்கிறத விட எப்போதுமே கடந்த இருபத்தைந்து வருடங்கள் அவர் கூட இருக்கும்போதெல்லாம் அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு விதமான குழந்தைத்தனத்தை தான் நான் கவனித்துக் கொண்டே இருப்பேன். நமக்கு பிரியமான மிருகமாகிய யானை ஒரு சின்ன குழந்தை.
பவாவில் வளராத ஒரு குழந்தை இருந்து கொண்டே இருக்குது. அவ்வளோ பெரிய அப்படின்னு சொல்லும்போதே ஒரு விதமான கவர்ச்சி இருக்குது. நான் என் வீட்டில் பவா எப்படி பேசுவார் என்பதை மிக நன்றாக நடித்து காட்டுவேன். என் மனைவி எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய மகன் அவனுடைய பட்டப்படிப்பை முடித்த போது நான் சொன்னேன், பெரும்பாலும் தந்தையருடைய உலகத்தோட பிள்ளைங்களுக்கு தொடர்பே இருக்கிறதில்லை. என்னுடைய மகன் அப்படி இல்லை. என்னுடைய முதல் மாணவன் என்று கூட நான் அவனை சொல்லுவேன். Bava Chelladurai போய் அவ கூட இரு, அப்பாவுடைய நண்பர், அந்த நட்பு அடுத்த தலைமுறையில் நான் தொடரும்னு நினைக்கிறேன். என்னுடைய பற்றி நினைவு எப்படி இருக்கோ அது மாதிரி அவரை பற்றி நினைவு உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி நான் அவரை அவன் சில காலமாக இப்போ கொஞ்சம் அங்கே தான் திருவண்ணாமலையில் தான் இருந்து கொண்டு இருக்கிறான். அப்போது ஒரு வாரம் முன்னாடி என் ஒய்ஃப் கேட்டான், இப்போ அங்கே கொண்டு விட்டுருக்கியே அவனுக்கு என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆனால் என்ன மாற்றம் வரும்னு உறுதியாக சொல்ல தெரியல. ஆனால் ஒரு மாற்றம் உறுதியாக வரும். அவன் இப்போது அசைவம் சாப்பிட மாட்டான். திரும்பி வந்தோடனே அவன் அசைவம் தான் சாப்பிடுவான். வழக்கம் போல் திரும்பி வந்தான். அசைவம் சாப்பிட்டியாடானா? ஆ சாப்பிடுவேன் அப்படின்ட்டா. பாபா வென்று விட்டார் என்று நான் நினைத்துக்கொண்டேன். இந்த தருணத்தில் என்னுடைய நண்பரை மனமாற மானசீகமாக கட்டி தழுவி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மார்க்வெஸை நீங்கள் அறிவீர்கள். விமர்சகர்கள் எழுத்தை விவரிக்க, மார்க்கஸின் எழுத்தை விவரிக்க சொற்கள் இல்லாமல் தவிர்த்து போய் தற்கொலைக்கு தயாராகிறார்கள் என்பது மிக பிரசித்தி பெற்ற ஒரு வாசகம். அவருடைய ஒரு கதை உண்டு. ஒரு தொலைபேசி செய்யத்தான் நான் வந்தேன் என்பதுதான் அந்த கதை. ஒரு பெண்மணி தொலைபேசி செய்வதற்காக ஒரு மணிக்குண்டிலே, தொலைபேசி கூண்டிலே இருந்து தொலைபேசி கொண்டிருக்கும் பொழுது பைத்திய அருகில் இருந்த பைத்தியக்கார விடுதியில் இருந்து பைத்தியங்கள் தப்பித்து விடுகின்றன. அந்த பைத்தியங்களை பிடிக்க வருகின்ற காவலர்களுடைய பார்வையிலே இவளும் அகப்பட்டு இவளும் அந்த பைத்தியங்களோடு ஒருவராக அடைக்கப்படுகின்றாள். பல முறை அவள் அதிலிருந்து வெளியே வந்து தான் ஒரு தொலைபேசி செய்வதற்காக மட்டுமே அங்கே வந்தேன் என்று சொல்ல முயன்கிறாள். ஒவ்வொரு முறையும் அவளுடைய முயற்சி தடுக்கப்பட்டு அவளுடைய கணவன் அவன் அவளுடைய இன்னொரு காதலனோடு ஓடி போய்விட்டதாக நினைக்கின்றான். அவன் அவனை பார்க்க வரும்பொழுதும் இவள் பைத்தியக்காரி என்றே நம்ப வைக்கப்படுகின்றாள். இப்படியாக அவலச்சுவையின் ஒரு அபத்தச் சுவையின் ஒரு உச்சத்தை தொட்ட கதையாக அது அறியப்பட்டிருக்கின்றது. இதில் ஏழுமலை ஜமா என்ற ஒரு கதை எழுதியிருப்பார் பவா. எப்படி அந்த கூத்துக்கட்டி ஆடுகின்ற கலைஞர்கள் இன்றைய காலகட்டத்திலே ஒரு கட்டிட மேஸ்திரியாக, ரோடு போடுகின்ற தொழிலாளியாக மாறுகின்ற வாழ்க்கை அவர்களுடையது என்று சொல்லிவிட்டு அதை ஒரு ஒரே வரியில சொல்றார். கரும்பு வெட்ட, சூளை போட, ரிக்ஷா ஓட்டவென்று தர்மரையும் பீமனையும் பாஞ்சாலியையும் வாழ்க்கை பிரித்து அனுப்பியது. இவன்தான் பிடிவாதமாக எதிர்த்து நின்றான் என்று சொல்லுவார். அடுத்ததாக தன்னுடைய எண்ண ஓட்டத்தை பகிர்ந்து கொள்ள தம்பி சேரன் அவர்களை இங்கே அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
Bava என்றொரு கதை சொல்லி அப்படின்றவர் எனக்கு வந்து பவா என்றொரு அன்பு சொல்லியாக தான் தெரியும். அன்பை தான் நான் அவர்கிட்ட நிறையா பார்த்துருக்கேன். இதை நான் இவன் இந்த ஆவணப்படத்தை முழுமையாக பார்த்ததுக்கப்புறம் ஒரு திரைக்கலைஞனாக, ஒரு சினிமா இயக்குனராக, திரை இயக்குனராக வந்து எனக்குள்ளே தோணுனது, நாங்கள் நிறையா கதைகள் சொல்கிறதுக்கு நிறையா கதாநாயகர்கள்ட்ட போய் அலைவோம், கதை கேட்டு நடிங்கப்பா நடிங்கப்பான்னு. அப்போல்லாம் எங்களோட கதைகளோட தன்மையை புரிந்து கொள்ளாமல், இல்லை அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நாங்கள் கதை சொல்லாத போது எங்களை தட்டி கழித்து தூக்கி போடும்பொழுது பிளாட்ஃபார்மில் நடந்து வரும்போது பேசாமல் ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு நம்மளே முன்னாடி நின்று கதையை சொல்லி அந்த கதையை சொல்லியே இந்த படத்தை ஓட்டிடலாமா, ஆர்டிஸ்டே வேண்டாம், நடிக்கவே வேண்டாம், யாரும் கதையை சொல்லி அதை மக்களை ஒரு டூ ஹவர்ஸ் பார்க்க வச்சுட்டானே அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆதங்கம் வரும். அந்த ஆதங்கம் இப்போ உண்மையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த பவா கதை சொல்கிறத பார்த்த உடனே. ஏன்னா அவரால் வந்து ஒன்றரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கூட ஒரு கதையை நமக்கு அலுப்பு தட்டாமல் நம்ம சுவாரஸ்யமாக ரசிக்கிற மாதிரி, அந்த கதையை தொடர்ந்து போகிற மாதிரி, அந்த கதையை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம அந்த கதையோட முடிவை எதிர்பார்க்கிற மாதிரி சொல்கிற ஒரு ஆற்றல், அந்த உடல் மொழி, அந்த குரல் வளம், அந்த செய்கை, அந்த பாவம் பாவனம், அந்த அது அது எல்லாமே அவர்கிட்ட வந்து ரொம்ப அழகாக இருந்தது. வந்து எனக்கு அந்த கடைசி அந்த வேட்டை கதையை கேட்கும் பொழுது, நான் ஏற்கனவே என்னோடய லேப்டாப்பில் வந்து அவங்க கொடுத்தப்போ அதை பார்த்தேன். இப்போ மறுபடிக்கும் உட்காந்து நான் பார்த்தப்போ அந்த கதையை நான் அவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறேன். எனக்குள்ள ஒரு இலக்கியமான ஒரு சினிமாவாக அது உள்ளே ஓடுது. அந்த அந்த வேட்டைன்ற அந்த கதையும் அந்த ஜப்பான்ற அந்த கிழவனும். நீங்கள் அந்த ஜப்பான்ற கிழவனை காமிக்காமல் இருந்திருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு உருவம் அந்த கிடச்சிருக்கும். ஆனால் அந்த ஜப்பான்ற கிழவனை நீங்கள் காமிச்ச உடனே இல்லை, எனக்கு அந்த ஜப்பான்ற கிழவன்ட்ட நான் வச்சுருந்த அந்த கம்பீரமான அவன் அப்படி தோளில் தான் போட்டுக்கிட்டு வலையை போட்டுக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு போகிற அந்த தோற்றம் வந்து அவன் பாவம் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இல்லாமல் வறுமையோட ஒரு ஓரமாக பிளாட்ஃபார்மில் வீடு இல்லாமல் படுத்து கிடக்கிறான்றப்போ எனக்கு பரிதாபமாயிருச்சு. அந்த வேட்டையை நான் ரசிக்க முடியாமல் போய்விட்டது. அந்த வேட்டை கிழவனோட அந்த தோற்றத்தையும் அந்த கம்பீரத்தையும் அந்த வலைகளை போட்டுட்டு அவன் இருக்கிற, நீங்கள் சொன்னீங்கல்ல கடைசியில், இந்தா மொசல் இருக்கு எடுத்துக்க, இந்தா உடும்பு இருக்கு எடுத்துக்கன்னு, அதையெல்லாம் வாங்கின அந்த கிழவனை என்னை பார்க்க முடியலை. சீனிவாசன் சார் வந்து அதுக்கு தான் நான் சொன்னேன். ஏன்னா அந்த அவரை காமிக்காமல் இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது காமிக்கிறது வந்து ஒரு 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 வகையான ஒரு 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 அழகாக இருந்தால் கூட அந்த கதை சொல்லியோட கதையோட கதாநாயகனை வந்து அவன் எங்கேயோ அவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான்னு தோணுச்சு எனக்கு. ஆனால் மற்றபடி வந்து அந்த சொன்ன அந்த விதம், அந்த கதையை வந்து நீங்கள் விவரித்த விதம் அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு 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 நம்பிக்கையை கொடுத்தது. இன்னும் இந்த மாதிரியான இலக்கியங்கள் வேறு மாதிரி வே மக்கள் இப்போ நாளைக்கு வந்து சினிமாவில் எல்லாருமே திரைமொழியை வந்து எல்லாருமே கதாநாயகர்களை வைத்து எடுக்க முடியாமல் அலையும் பொழுது இப்படி கூட ஒரு முறை நாளைக்கு மாறலாம். இப்படி கூட ஒரு ஒன் ஹவரில் ஒரு சினிமா பண்ணிடலாம். ஒன் ஹவரில் ஒரு கதையை வந்து ஒரு நல்ல கதையை ஒருத்தரை சொல்ல வச்சு வெளியிட்டு அந்த கதையின் மூலமாக கூட கலைஞனுக்கு என்ன வேணும், ஒரு ஆத்ம திருப்தி. என் கதையை ஒரு நூறு பேர் கேட்டாங்க, என் கதையை ஒரு ஆயிரம் பேர் பார்த்தாங்க, என் நாடகத்தை ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க, என் சினிமாவை வந்து ஒரு லட்சம் பேர் பார்த்தாங்கன்ற திருப்தியை தவிர பணம் ஒன்றுமே எங்களுக்கு தேவையில்லை. அந்த இடத்துல இந்த கதை சொல்கிற பாங்கு ஒவ்வொரு, இப்போ நாங்கள்லாம் கதை சொல்லும் பொழுது சினிமாவில் போனால் எங்களுக்கு முதல் இதே வந்து இந்த கதாநாயகனை எப்படி கவுத்துடலாம், இவனை எப்படியாவது கால்ஷீட் வாங்கிடணும் அப்படின்ட்டு அவன் சம்மந்தப்பட்ட காட்சியாகவே சொல்லுவோம். சார் நீங்கள் வந்தீங்க, சார் நீங்கள் அந்த காலை தூக்கி நின்னப்போ, சார் நீங்கள் அந்த அந்த கதாநாயகி அப்படி ரவுண்டு புட்டி அப்படி பிடிச்சி இழுத்து நெஞ்சோடு சேர்த்து அணைச்சிங்க அப்படின்னு சொன்னோன்னு நான் விழுந்துருவாங்க. அந்த டேட்டு கிடச்சிரும் எங்களுக்கு. அப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டில் ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு படத்தை பண்ணிடுவோம். அது அதுதான் இன்றைக்கி சினிமாவில் இன்றைக்கி நிறைய கதாபாத்திரம் இன்றைக்கெல்லாம் பாருங்கள், பார்த்து சமீபத்தில் வந்த சினிமா கூட படம் ஃபுல்லாக வந்து அவர் நடந்துக்கிட்டே இருக்கார், இல்லாட்டி திரும்பி திரும்பி பார்க்குறாரு, இல்லாட்டி கண்ணாடி போடுறாரு, கதை ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த படத்துக்கு வந்து நாற்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா வருமானம் வருதுன்றான். ஆனால் ஒருத்தன் உயிரை கொடுத்து ஒரு கதையை உட்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். அதை வந்து ஒரு திரைப்படம் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த கதையை சொல்லி அப்படின்ற இந்த இந்த சமூகம் இது உங்களுக்கு எப்படி உருவானது, இது எங்கேருந்து வந்திருக்குன்னு நான் இதை பார்க்கும்போது எனக்கு சிந்தனை அப்படித்தான் ஓடிச்சு. எனக்கு அப்படியே கொஞ்சம் என்னோடய ஃப்ளாஷ்கட் போனால், நான் சிறு வயதில் என்னோடய பாட்டி தெய்வானேன்னு எங்கள் எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மா வந்து என்னை பெற்றுட்டு என்னை என்னைய வளர்க்குற பொறுப்பு எடுத்துக்கிறதுக்காக அவங்க வந்து ஆசிரியர் பணிக்கு வந்து ஒரு ட்ரைனிங்காக போயிட்டாங்க. ட்ரைனிங்காக போன உடனே எங்கள் அம்மாச்சி என்னை வளர்க்குறாங்க. எங்கள் அம்மாச்சி என்னை வளர்க்கும் பொழுது அவங்களுக்கு வயது அதிகமாக இருக்குது. என்னை தூக்கி கவ்விக்கிட்டு அவங்க ஒரு கும்பகோணத்தில் போய் ஒரு தெருவில் ஒரு கடையை வச்சு அந்த கடைக்கு பக்கத்தில் உட்காந்து இப்போ சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் வியாபாரம் பண்ணிவிட்டு ஏழு மணிக்கு அப்புறம் என்னை தூக்கி கவட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இடுப்புக்குள்ளே போட்டுக்கிட்டு பக்கத்தில் அந்த சேலை வாசனை இன்னும் எனக்கு ம எனக்கு முகத்தில் மூக்குக்குள்ளே இருக்குது அந்த சேலை வாசனை என்னன்னு அவங்க அந்த பக்கத்தில் அணைச்சிக்கிட்டே நான் எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க எனக்கு கதை சொன்னாங்க. கதை சொல்லி கதை சொல்லி என்னை தட்டி கொடுத்து தட்டி தூங்க வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் படிக்க வரும்பொழுது என்னோடய தமிழாசிரியர் எனக்கு ஒரு கதை சொல்கிறார். தமிழாசிரியர் வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, தமிழ் பாடல்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு புராணங்களை பற்றி பேசும்பொழுது கதை சொல்லிக்கிட்டே இருக்கார். அந்த கதை எனக்கு மைண்டில் ஏறுது. அந்த கதையை ஏறினதுக்கப்புறம் நான் அந்த சமூகத்தை பார்க்குறேன். உள்ளுக்குள்ளே கடந்து உழன்று வந்து போராடி ப பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டதுக்கப்புறம் நான் ஒரு தகப்பன்ற இடத்துக்கு வரும் பொழுது என்னுடைய குழந்தையை நான் படுக்க வச்சுக்கிட்டு இப்போ நான் என் குழந்தைக்கு கதை சொல்கிறேன்.